வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 72. நிறைநெஞ்சுடையானை நல்குரவஞ்சும் அறனை நினைப்பானை அல்பொருள் அஞ்சும் மறவனை எவ்வுயிரும் அஞ்சும் இம்மூன்றும் திறவதில் தீர்ந்த பொருள். விளக்கம்: ஆசைகளை கட்டுக்குள் வைத்திருப்பவரை பார்த்து வறுமை அச்சப்படும், நல் அறத்தையே வாழ்க்கையில் தொடர்பவர்க்கான பாவம் அச்சப்படும், உயிர்களை வதைப்பவர்க்கான அனைத்து உயிர்களும் பயப்படும். இம்மூன்றுமே மிகவும் வலிமை மிக்கனவாகும். நெல்லுக்கு இறைத்த நீர் என்ற மூதுரையில் ஔவை அவர்கள் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று கூறியுள்ளார். ஆம், நல்ல மனம் கொண்டவர் அருகில் இருந்தால் அனைவரும் நலம் பெறலாம். சுயநலமிக்க மனிதர் அவர். தான் தன்னுடையது என்பதை தவிர வேறு சிந்தனை அவருக்கு இல்லை. ஒருமுறை ரயில் வண்டியில் பயணம் செய்யும் போது அருகில் அமர்ந்திருந்தவரிடம் தன் பெருமைகளை சொல்லிக்கொண்டே வந்தார். தன் செல்வம், அந்தஸ்து, சொத்து என்று அவர் அலம்பல் தாங்கவில்லை. பக்கத்து இருக்கைக்காரரோ புன்னகைத்து அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். இவர் எல்லாவற்றையும் கூறி முடித்ததும் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கடைசியாக கேட்டார். பெரிதாக ஒன்றும் இல்லை, சொந்தமாக சில தொழில்கள் செய்கிறேன் என்று ஒரே வரியில் முடித்து கொண்டார். ஆனாலும் விடுவாரா இவர்? மேலும் மேலும் கேள்வி கேட்டு அவரை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தார். அவரும் மிகவும் சுருக்கமாக சில தொழில்கள் உள்ளது, சில கல்லூரிகள் மற்றும் பள்ளிக்கூடங்கள் கட்டியிருக்கிறேன் என்று கூற, அப்படியா, வருமானம் எக்கச்சக்கமாக இருக்குமே என்று இவர் பொறாமையுடன் கூறினார். அவரோ இல்லை, அனைத்தும் இலவச கல்விக்கூடங்கள் என்று ஒரே வரியில் மீண்டும் முடித்து கொண்டார். இவருக்கு பயங்கர ஆச்சரியம். கல்வி நிலையங்கள், அதுவும் பள்ளி கல்லூரி என்றால் பணம் புரளும் இடமாயிற்றே, இவர் என்னடாவென்றால் அந்த இடத்தை போய் இலவசமாக கற்பிப்பதாக சொல்கிறாரே என்று மீண்டும் அவரை கேட்டார். சற்று நேரம் அமைதியாக இருந்த இவர், நீங்கள் என்னுடன் ஆர்வமாக உரையாடி கொண்டிருந்த போது அதோ அந்த பக்கம் இருந்த உங்கள் பெட்டியை ஒரு திருடன் தூக்கி கொண்டு சென்றான் தெரியுமா என்று கேட்க, இவர் அடித்து பிடித்து ஐயோ என் பெட்டி போயிற்றா என்று திரும்பி பார்த்தார். பார்த்தால் அந்த பெட்டி அங்கேதான் இருந்தது. என்ன நீங்கள் இவ்வளவு பெரிய மனிதராக இருக்கிறீர்கள், இப்படி விளையாடலாமா என்று கேட்க, இல்லை, நான் சொல்லி அப்படி திரும்பி பார்த்த 10 நொடியில் உங்களுக்குள் எவ்வளவு பதட்டம் இருந்தது, எவ்வளவு பயம், எவ்வளவு பற்றுதல் அந்த பெட்டியின் மீது. சற்று நேரம் முன்பு ஒரு பெண்மணி பாவம் தன் கைப்பையை தொலைத்து விட்டார்கள். அதில் இருப்பது 1000 ரூபாக இருந்தாலும் அவர்களுக்கு அது பெரிய பணமாக இருக்கலாம் அல்லவா? அவர்களை கேலி பேசிக்கொண்டு நீங்கள் அமர்ந்திருந்ததை நான் பார்த்தேன். பிறருக்கு வந்தால் அது ஒன்றுமில்லாத விஷயம், உங்களுக்கு என்றால் அது பெரிய விஷயமாக படுகிறதல்லவா என்று கேட்டார். ஆனால் எனக்கு பணம் என்பது ஒரு பெரிய விஷயமாக படுவதில்லை. என்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவ வேண்டும், மக்களின் கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும், பிறரிடம் யாசிக்காமல் அவர்கள் தங்கள் சுய சம்பாத்தியத்தில் வாழ வேண்டும் என்ற கொள்கைகளை கொண்டவன் நான் என்றார். அதனால் என்னால் பலருக்கும் பயன் தர முடிகிறது என்று முடிவாக கூறினார்.
இப்போது புரிகிறதா ஔவையின் அந்த சொல்லிற்கான அர்த்தம்? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. உதவும் குணம் கொண்டவர்கள் நீர் நிறைந்த மேகத்தைப் போல் நன்மையே புரிவார். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.